நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நேற்றைய தினம் மங்களூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிக்கு மிக நெருக்கத்தில் நிலவி கொண்டிருந்த அந்த சுழற்சியானது தற்பொழுது அரபிக்கடலில் கோவாவிற்கு மிக நெருக்கத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை இன்று காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். இதனுடைய தாக்கத்தினால் மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் என்பது சற்று கூடி இருக்கிறது. ஆனபொழுதும் இன்றும் அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழக வடமேற்கு உள் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், வட உள் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், வடகடலோர மாவட்ட பகுதிகளின் ஒரு சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கு. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. There is a possibility அப்படிங்கிறத உங்க கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போலத்தான் புதுச்சேரிக்கும். புதுச்சேரி நகரை பொறுத்தவரையில் ஒரு hit or miss rain possibility இருக்கிறது என்பதை போல நம்ம சொல்லலாம். நேற்றைய தினம், அதாவது லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 3 மில்லிமீட்டர் அளவு மழை புதுச்சேரி நகர பகுதிகளில் பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் அதை உறுதிப்படுத்தணும். லேசான மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் மழை மேகங்கள் திரளாகவும் பரவலாகவும் பதிவாகி வந்தது. அதன் பிறகு அது கடல் பகுதிகளை அடைந்தது. காலால்பேட்டை அருகில் இருந்த அந்த வலுவான மழை மேகங்கள் தொடர்பாக நேற்றைய நிகழ்நேர தகவல்களிலேயே நம்ம நிறைய முறை விவாதித்திருக்கிறோம். சரி, சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் ஆங்காங்கே சில இடங்களில் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களது பகுதியில் மழை பதிவானதென்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதே போல் வேலூர் மாவட்ட பகுதிகளில், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளில், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளில், நம்ம திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளின் சில இடங்களில் மழை பதிவாக சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திலும் மழையானது பதிவாகும். ஆனால் நீங்கள் அச்சப்படும் அளவிற்கு இருக்காது. கடந்த சில தினங்களில் பதிவானதை போன்ற ஒரு மழை பதிவாக வாய்ப்புகள் சற்று குறைவு பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்த வரையில் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். என்னதான் நம்ம சொன்னாலுமே இப்போ ரியல் டைமில் அங்கே நடக்கக்கூடிய விஷயம் என்பது இப்பொழுது சில இடங்களில் தண்ணீர் தேங்கி நிற்பதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம 1000 விஷயம் சொல்கிறோம். சென்னையில் 400 மில்லிமீட்டர் அளவு மழை ஒரு 2 நாளில் பதிவாகும் பொழுது நமக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சில இடங்களில் தண்ணீர் வந்து தேங்கி நிற்கிறது, சில இடர்பாடுகள் வருகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து சொல்கிறோம் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில். ஆனால் பெங்களூர் மாநகரை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறிய அளவிலான மழையை கூட இப்போ அந்த மாநகர் தாங்க முடியாத அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் வெப்பச்சலன மழை காலகட்டத்தில் அது வந்து பாதிக்கப்படுது. ஆக்சுவலாக அவங்கள பொறுத்த வரைக்கும் இது எப்படின்னாக்கா கொஞ்சம் கண்டிஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதையும் நம்ம சென்னையும் டைரெக்டாக ஒப்பிட முடியாது. பட்டு சென்னையில் எந்த அளவிற்கு
உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா ஒரு பெரிய நகரமாக சென்னை வளர்ந்துட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே அதற்கான உட்கட்டமைப்புகள்லாம் ரொம்ப காலத்திற்கு முன்பாக ஆங்கிலேயர் காலத்திலேயே சில விஷயங்கள்லாம் அந்த நீர் வெளியேறுவதற்கான அந்த வழிமுறைகள்லாம் வந்து செய்யப்பட்டது. பெங்களூர் மாநகர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்த பிறகுதான் மிகப்பெரிய அளவில் வளர்ந்தது. 1970க்கு பிறகுதான் அதனுடைய வளர்ச்சி என்பது அபரிமிதமாக இருந்தது. 90களுக்கு பிறகு அந்த உலகமயமாக்கல் அந்த கொள்கை, தாராளமயமாக்கல் கொள்கைக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அது வந்து வளர்ச்சி அடைந்தது. கடகடவென விறுவிறுவென வளர்ச்சி அடைந்தது. எனக்கு தெரிஞ்சு நான் 97ல் பெங்களூருக்கு போயிருக்கேன். அப்பயே அது வந்து சென்னையை விட 3 மடங்கு சிறிய ஒரு மாநகரம் தான். அப்படி நீங்கள் கணக்கு பார்த்துக்கோங்க. அந்த காலகட்டத்தில் 97 96லலாம் அது சென்னையை ஒப்பிடும்பொழுது அவ்வளோ சிறிய ஒரு மாநகரமாக இருந்தது. அப்போ சென்னையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருக்கிற மாதிரி கிடையாது. கிட்டத்தட்ட அதனுடைய பரப்பளவு என்பது 300 சொச்சம் சதுர ஸ்கொயர் கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அப்படி கிடையாது. சென்னையை மட்டுமே நம்ம சேர்த்தாலே எங்கேயோ போகுது. இது இல்லாமல் அதனுடைய புறநகர் பகுதிகள்லாம் இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையுடைய பரப்பளவு என்பது மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது. அதே போல் தான் இப்போ பெங்களூர் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு குறுகிய காலத்தில் வளர்ந்துட்டு. ஸோ அதுதான் இங்கே சிக்கலாக இருக்கிறது. ஸோ உட்கட்டமைப்பில் இன்னுமே நிறைய கவனங்கள் நம்ம நிறைய நகரங்களில் செலுத்த வேண்டியது இருக்குது. ஸோ சென்னை கம்பேரிட்டிவாக நல்ல ஒரு இடத்துல தான் இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். அண்ட் பள்ளிக்கரணை அந்த மாதிரியான இடங்கள் வந்து கொஞ்சம் டிப்பிக்கலாக தான் இருக்குது. அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மேலே மழை பெஞ்சா அங்கே தண்ணி நிற்கும். அதுக்கு வந்து அந்த மக்கள் வந்து பழகிக்கணும். அதை வந்து மாற்றி அமைப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு மேடு பள்ளம், அதன் பிறகு ஒரு மேடு, கடலுக்கு போகிறதுக்கே ஒரு மேடு ஏறி தான் போகணுன்னாக்கா அந்த இடத்துல தண்ணி நிற்கிறது என்பதை யாராலுமே தடுக்க முடியாது. சரி, அந்த விஷயத்துக்கு நம்ம ரொம்ப டீப்பான முக்கியத்துவத்தை கொடுக்க வேணாம். அது தொடர்பாக நம்ம பேசலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். பட் இப்போ என்னன்னாக்கா நான் வந்து சென்னைக்கு நான் கிளம்ப போகிறேன். டிக்கெட்டை ரிசர்வ் பண்ணிவிட்டேன். 2:30 மணிக்கு பஸ் இருக்குது. ஸோ 2 மணிக்கெலாம் அங்கேருந்து கிளம்பி ஆகணும். ஸோ கடகடன்னு இந்த காணொலியை நான் வந்து பகிர தொடங்கி விடுறேன். ஸோ இன்றைக்கி மழை வாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குன்னுங்கிறத உங்களுக்கு நான் தெரியப்படுத்தி இருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இவை தவிர்த்து ஓரிரண்டு இடங்களில் மழையானது பதிவாகலாம். இப்போ எப்படி இருந்தாலும் நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கு திசை காற்று இன்னும் தீவிரமடையும். அதன் பிறகு 23ஆம் தேதி வாக்கில் அது ஆக்டிவ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் மேற்கு காற்று வீசுதுன்னு சொன்னாலும் இது வந்து தென்மேற்கு பருவமழையாக கணக்கில் கொல்லப்படாது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. தென்மேற்கு பருவமழைக்குன்னு சில நாம்ஸ் இருக்குது, சில டேர்ம்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படின்னா அறிவிக்கிறது இருக்குது. வானிலை ஆய்வு மையம் அதை வந்து செய்வாங்க. ஒரு 3 நாளாவது அந்த கடலோர பகுதிகளில் அந்த ஸ்டேஷனில் ஒரு 70% 80% ஸ்டேஷன்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா கண்டினியூஸாக 3 நாள் தொடர்ந்து மழை வந்து பதிவாகணும். ஸோ அதெல்லாம் அவங்க வந்து பார்ப்பாங்க. அண்ட் சர்ஃபேஸ் லெவலில் இருக்கக்கூடிய அந்த வெஸ்டர்லிஸினுடைய அந்த இம்பேக்ட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து பார்ப்பாங்க. பட் எனிவே சர்க்குலேஷன் இருக்குது, சர்க்குலேஷன் தீவிரமடைய போகுது. ஸோ தென்மேற்கு பருவமழை அடுத்த ஒரு 2 தினங்களில் தொடங்கிவிட்டதாக அதிகாரபூர்வமான அறிவிப்புகளும் வெளியாக போகுது. அதற்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். அதற்கு முன்பாகவே மழையும் பதிவாகும்.
ஸோ மழை பதிவான பிறகு தான் அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுப்பாங்க. அதுதான் நிதர்சனம். இப்போ 24, 25லலாம் கனத்த மழை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கிறது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் 145 மில்லிமீட்டர், அரக்கோணம் ராணிப்பேட்டை மாவட்டம் 123 மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் 102 மில்லிமீட்டர், 103 மில்லிமீட்டர், ஆக்சுவலாக 102.5 மில்லிமீட்டர் கீழ்பெண்ணாத்தூரில். வேம்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 99 மில்லிமீட்டர், பாலாறு அணைக்கட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் 98 மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் 96 மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை ராணிப்பேட்டை மாவட்டம் 83 மில்லிமீட்டர், செங்குன்றம் திருவள்ளூர் மாவட்டம் 77 மில்லிமீட்டர், வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் 67 மில்லிமீட்டர், கலவை ராணிப்பேட்டை மாவட்டம் 64 மில்லிமீட்டர், சோழவரம் திருவள்ளூர் மாவட்டம் 63 மில்லிமீட்டர், நம்ம விம்கோ நகர் சென்னை மாநகர் 63 மில்லிமீட்டர். ஸோ விம்கோ நகர் மெட்ரோ வண்ணாரப்பேட்டை பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா 63 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது ஆல்மோஸ்ட் நார்த்து சென்னையில். ஸோ நல்ல விஷயம் தானே. அதே போல் சோளிங்கர் ராணிப்பேட்டை மாவட்டம் 58 மில்லிமீட்டர், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 58 மில்லிமீட்டர், மணலி சென்னை மாநகர் 56 மில்லிமீட்டர், குடியாத்தம் வேலூர் மாவட்டம் 55 மில்லிமீட்டர், கலசப்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 54 மில்லிமீட்டர், செம்மேடு விழுப்புரம் மாவட்டம் 53 மில்லிமீட்டர், மின்னல் ராணிப்பேட்டை மாவட்டம் 53 மில்லிமீட்டர், மணலி புதிய நகரம் நியூ டவுன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஜோன் 2 சென்னை மாநகரில் 53 மில்லிமீட்டர், தண்டராம்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் 52 மில்லிமீட்டர், ஆர்கேபேட் திருவள்ளூர் மாவட்டம் 51 மில்லிமீட்டர், மேலாலத்தூர் வேலூர் மாவட்டம் 50 மில்லிமீட்டர், எண்ணூர் ஜோன் 1 சென்னை மாநகர் 50 மில்லிமீட்டர். ஸோ எண்ணூரில் நம்ம பஞ்சவர்ணம் கணேசன் இருக்கார், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். ஸோ எண்ணூரில் நமக்கு ரைன் ரெக்கார்டாகி இருக்கிறதா தான் டேட்டா வந்து கிடைச்சிருக்கு. சூரப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் 48 மில்லிமீட்டர், புழல் ஏரி சென்னை மாநகர் 48 மில்லிமீட்டர், விழுப்புரம் மாநகர் விழுப்புரம் மாவட்டம் 47 மில்லிமீட்டர். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, விழுப்புரத்தில் நல்ல ஒயிட் ஸ்ப்ரெட்டான ரெயின்ஃபால் இருந்தது நேற்று ரேடார் இமேஜஸில். ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து பேசியிருந்தோம். நிகழ்நேர தகவல்களை பகிரும் போது பகிர்ந்திருந்தேன். இவை தவிர்த்து திருவொற்றியூர் சென்னை மாநகர் 46 மில்லிமீட்டர், கோமுகி அணை கள்ளக்குறிச்சி மாவட்டம் 45 மில்லிமீட்டர், காளையநல்லூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 44 மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி மாவட்டம் 40 மில்லிமீட்டர், விருகாவூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 40 மில்லிமீட்டர், பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் 40 மில்லிமீட்டர், கொளத்தூர் சென்னை மாநகர் 40 மில்லிமீட்டர். ஸோ 40 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை மட்டும்தான் நான் உங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிற இந்த வீடியோ வாயிலாக, இந்த காணொலியின் வாயிலாக, இந்த குரல் பதிவின் வாயிலாக. ஸோ இன்றைக்கி வட தமிழகத்தில் மழை பதிவாக போகுது. ஏற்கனவே சொல்லிட்டேன். விழுப்புரம் மாவட்டத்தை சொல்லலன்னு நினைக்கிறேன், இப்பயே சொல்லிக்கிறேன். விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை நீங்கள் உள்ளடக்கிக்கோங்க, செங்கல்பட்டு மாவட்டத்தை நீங்கள் உள்ளடக்கிக்கோங்க.
அதுக்கும் மழை வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ உங்கள் அது பகுதி நிலவரத்தை நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. எப்படியும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது நிகழ்நேர தகவல்களை குரல் பதிவாக பதிவு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நான் நமது முகநூல் பக்கத்தில் பகிர்றேன். அதனால் நமது முகநூல் பக்கத்தையும் நீங்கள் வந்து அப்பப்போ பார்த்துக்கோங்க. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரியான காணொலிகளை முதல்ல லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல பல வானிலை தொடர்பான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.